நீங்க மட்டும் போட்டியில தோத்துட்டா நாங்க வாங்குற நகையில 10% டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். ஓகேவா?
10 என்ன சார், 50% தரோம், கேளுங்க.
ஒரு 4 பவுன்ல நெக்லஸ் இருக்குமா?
4 பவுன் என்ன சார், 1.25 பவுன்லேருந்தே நெக்லஸ் இருக்கு.
ஒரு 2 கிராம்ல மோதிரம் இருக்குமா?
சார் 2 கிராம் என்ன, 1 கிராம்லேருந்தே மோதிரம் இருக்கு.
அப்படின்னு என்ன பழைய டிசைன் தானே?
மார்க்கெட்லேயே இல்லாத புது டிசைன்ஸ் நம்ம கிட்ட தான் இருக்குங்க சார்.
இந்த மாதிரி ஆன்டிகா, வெயிட்லெஸ்ஸா, பெஸ்டா இருக்கா?
மொத்தம் 50 பீஸ் இருக்கு. 10 10 பார்க்குறீங்களா, மொத்தமாக பார்க்குறீங்களா?
இதுவும் இருக்காம்பா.
சார், நீங்க எவ்வளவு எடக்கு முடக்கா கேள்வி கேட்டாலும் எல்லா டிசைன்லயும் வச்சிருப்பாங்க சார். 20 வருஷமா போராடுறேன், என்னாலே முடியல.
நான் மட்டும் என் பொண்ணு காது குத்துக்கு நகை எடுக்க ஆரம்பிச்சது இங்க. இன்னைக்கு என் பொண்ணு கல்யாணத்து வரைக்கும் இங்கே தான் நகை எடுக்கிறேன். coimbatore ல 1000 கடை இருக்கலாம், ஆனா நான் நகை எடுக்கிறது ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில தான். அதுவும் coimbatore ல முதல் முதல் ஆரம்பிச்ச Town Hall NH Road Srikumaran தங்க மாளிகையில தான். சார், இது என்னுடைய சென்டிமெண்ட் மட்டும் இல்ல, இது என்னுடைய பழக்கம். ஏன்னா இது நம்ம எல்லாருக்கும் கைராசியான கடை சார்.